உங்களுக்கு எப்படி சூரியன் தான் பிடிக்கும்னா என்ன பண்றது அப்புறம்? சுத்தமா
வெயினோட திறமையை இந்த ஊரே இப்ப பார்க்க போகுது. ஃபைனல்ஸ்ல நம்ம கார்னர் கிக்க கவனிச்சீங்களா? ஒரு ரேஞ்சுக்கு இருந்ததுன்னு ஊரே பேசிக்கிறாங்க.
ஏ
இந்த பில்டப் ஒன்றும் குறைச்சல் இல்ல.
உனக்கு பொறாம. ஸ்ட்ரைக். இந்த கோலுக்கு நாம இப்படி சொன்னா கூட பொருந்தும். என்னடா இவன்?
அம்மா, காலையில பூரா அதுதான் கேக்குறாங்க.
எல்லாமே தூக்கம் வந்து தெரியாதப்பா.
என்ன இது டைம் மாறி?
அது அடிச்சா திட்டுவா. கொசு அப்படி லைனா வரும்ல. கொசு வருதோ இல்லையோ.
ஆரோக்கிய ராகின் ஹாய். கோவிந்தராமண்ணா வாங்க, இரவு வணக்கம் அம்மா வாங்க. சாப்பிட்டாச்சா? நைட் என்ன சமையல் வீட்டில் இன்னைக்கு? மேகி சாப்பிட்டோம். அம்மா உங்களுக்கு ஒரு குட் நியூஸ். குழந்தை பிறந்துச்சா? பையன் கீது பிறந்துட்டானா? என்ன குட் நியூஸ் சொல்லு. என்னன்னு சொல்லு. மாரிமுத்து ஹலோ. My பொண்டாட்டி சிஸ்டர், பொண்டாட்டியும் சிஸ்டரும் நான் மேரேஜ் பண்ணிட்டேன். என்ன உளர்ற? Today only two chapati and kurma only. Super super. நான் சப்பாத்தி குருமா சாப்பிட்டீங்களா? ஓகே. ஆரோக்கிய ராகின்.
உன்னை விட யாரும் இங்கே. சார் சூப்பராண்ணா, பார்த்தீங்களா? நல்லா இருக்கா? Thank you, நன்றி, மிக்க நன்றி, மகிழ்ச்சி. அதைத்தான் கேட்குறேன். குழந்தைய மேரேஜ் பண்ணிட்டேன்னு சொன்னது எனக்கு புரியுது. ஏன் பொண்டாட்டி என்னாச்சு? பொண்டாட்டி விட்டு குழந்தைய மேரேஜ் பண்ணிட்டு இது என்ன? நீ லைவ்ல ஏதாவது என்னை வச்சு காமெடி இப்படி பண்ணுறியா? ரெண்டுமே தான் அம்மா இருக்கு. உனக்கெல்லாம் பாரு, ரெண்டு பொண்டாட்டி கேட்குதா? அழகு தேவதைக்கு இனிய இரவு வணக்கம். வணக்கம் அருள், வணக்கம், இரவு வணக்கம். ரேவதி என்ன யோசனை? நோ யோசனை. சொல்லுங்க அருள். ஒன்றும் யோசனை இல்லை. சாப்பிட்டேன் அருள், நீங்கள் சாப்பிட்டீங்களா? நான் மேகி சாப்பிட்டேன். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? அத்திந்தோம் திந்தியும் திந்தன திந்தாதி திந்தோம் திந்தியும் திந்தன திந்தாதி திந்தோம் திந்தாதி திந்தோம். ஓகே. ஏம்மா சோகமாக இருக்கிற? இல்லை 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 இல்லை, நான் சோகமாக இல்லை, நல்லா தான் இருக்கேன். ஏன் எனக்கு ரெண்டு பொண்டாட்டி இருக்கக்கூடாதா அம்மா? உன் திறமை, நீ 500 பொண்டாட்டி கூட வச்சுக்க, அது உன்னோட திறமை. இருக்கக்கூடாதுன்னு நான் எப்படி சொல்ல முடியும்? நான்லாம் அதை சொல்லக்கூடாது. அவங்கவுங்க திறமை அதெல்லாம்.
இங்கே உன்னை வச்சு காப்பாற்றுவதற்கு உயிர் போயிடுது. இதில் ரெண்டு வேறையா? இங்கே ஒன்றை வச்சே காப்பாற்றுறதுக்கு உயிர் போயிடுது, இல்லை ரெண்டு வேறையா? ரேவதி, உங்கள் முகத்தில் ஏன் சோகம்? நோ சோகம். உங்களை சாதிக் வாங்க வணக்கம். நமக்கு சோகமாக இல்லை, நன்னா பேஷா இருக்கேன். ஹாய் அக்கா. மணிகண்டன் சதீஷ் ஹாய். அதெல்லாம் ஒரு லக்கா? ரெண்டு பொண்டாட்டி கட்டிக்கிறது உனக்கு லக்கா? ரேவதி உங்களை நல்லா தெரியும், உங்க முகம் எப்படி இருக்குன்னு தெரியும். அட ஏப்பா, எனக்கு உடம்பு சரியில்லை. சாப்பிட்டீங்களாக்கா? சரிங்க ரேவதி. ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்து டேப்லெட் சாப்பிட்டு கொஞ்சம் ரெஸ்ட்டு எடுங்க, நாளைக்கு லைவ் போட்டுக்கலாம். தனபால் இன்ஸ்டாகிராமில் வீடியோ செம சூப்பர். அப்படியா? Thank you. Already conceive இருந்தால் கொழுந்தியா? ரேவதி லைக் பார்த்தீங்களா? 5 லைக்கு. எதில் லைக் பார்த்தீங்களான்னு கேட்குறீங்க? இன்ஸ்டாகிராமில் எனக்கா? Face super, thank you AK.
என்னோட இன்ஸ்டாகிராம்லையா? அதிலலாம் வருது, யூடியூப்ல தான் வர மாட்டேங்குது. அதை விட நீங்கள் ஃபேஸ்புக்கில் போய் பாருங்க, சும்மா அள்ளி தெரிச்சுக்கிட்டு இருக்கு. இன்ஸ்டாகிராமில் செம கலக்கல் தான் ரேவதி. ஆமாம், பார்த்தேன் பார்த்தேன் ரேவதி, பார்த்தேன் பார்த்தேன் பார்த்தேன், சுட சுட ரசிச்சேன் ரசிச்சேன் ரசிச்சேன். வாழ்த்துக்கள் ரேவதி. அதிகமாக இன்னும் யூடியூப் விளம்பரம் ஆகலை. ம், வாழ்க வளமுடன். ஹாய் அக்கா. அஜய் ஹலோ, என்னாச்சு? என்னோட கமெண்ட்ஸு பார்க்க. ஓகே ஓகேம்மா, ஓகே, நோ ப்ராப்ளம் மக்களே. அம்மா உங்கள் கமெண்ட்ஸ் இப்போ தான் வருது, இவ்வளோ நேரம் வரவே இல்லை. ரேவதி ஹாய். வடிவேல் காமெடி, நீங்கள் போட்ட புதிய ஆஸ்பத்திரி திறந்து இருக்காங்க, வந்து ஒரு ஊசி போட்டுக்கிட்டு போங்க. அந்த வீடியோ 100 முறை பார்த்து இருக்கேன். Super comedy. 100 முறை பார்த்துட்டிங்களா? நன்றி. அக்கா சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன்ப்பா, மேகி சாப்பிட்டேன். Very beautiful your face madam, thank you. அக்கா சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் தங்கம். உங்களுக்கு உடம்பெல்லாம் இழைச்சி போச்சு. எனக்கா? என்ன சாப்பிட்ட மக்களே? அம்மா மேகி சாப்பிட்டம்மா அன்னைக்கு. ஹாய் மேடம், எப்படி இருக்கீங்க? உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும். சண்டே திருப்பூர் வருவேன். Coimbatore Raju smart like you face ma'am. வணக்கம் உறவுகளே, நலம் நலமறிய ஆவல். வாங்க தாஜுல் சலீம், வணக்கம், இரவு வணக்கம். மேகி நூடுல்ஸ் வேண்டாம். ஓகே. இல்லைம்மா, நாங்கள் எப்பவுமே சாப்பிட மாட்டோம், இன்னைக்கு தான் செஞ்சோம். அதுவுமே யாரும் சாப்பிடல, அப்படியே வச்சுட்டாங்க. ஆளு கொஞ்சம் கொஞ்சம்.
உங்களுக்கு முதலில் சுத்தி போடுங்கள், நீங்கள் மிகவும் அழகாக இருக்கீங்க. இது ரீல் இல்லை ரியல். இது ரீல் இல்லை ரியல். அப்படியா? சுத்தி போடணுமா? நான் அழகா இருக்கனா? ஓகே, லைக் போட்டாச்சு, 9வது லைக். நன்றி கோபி. எத்தனை மணிக்கு தூங்குவீங்க? எனக்கு எப்பவுமே தூக்கம் வந்துட்டே தானே இருக்கு. உங்களையெல்லாம் ஒரு 5 நிமிஷம் பார்த்துட்டு போகலாமேன்னு வந்து மறுபடியும் வந்துட்டேன்னு சொல்லுங்க. ரெடி பண்ணுறது ஈஸி, பட்டு அது வேண்டாம். ஓகே ஓகேம்மா, ஓகே ஓகே, இனிமேல் செய்ய மாட்டேன். நீங்கள் சொல்லிட்டீங்களா, இனிமேல் செய்யவே மாட்டேன். உண்மையாகவே நீங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கீங்க. Okay, thank you. Done Revathi. நலமுடன். என்ன வர வர உங்கள் உடம்பு அதிகமாகிட்டு இருக்குது, ஏன்று தெரியல, என்னாச்சுன்னு தெரியல. சாரி மேடம், என்னாச்சுன்னு தெரியல, உடம்பு அதிகமாகிட்டே தான் இருக்குது. இது எப்படி சரி பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. சரி, எல்லாம் போய் தூங்குங்க, நான் போகிறேன். பாருங்க, கண்ணம் புஸ் என்று இருக்குது. Very beautiful. நான் இனிமேல் கண்ணத்தை காட்ட மாட்டேன். முருகண்ணா எல்லாமே டூரிஸ்ட் தான் இருந்தாலும் நான் ஹெல்த்து பார்க்கணும் மக்களே, ஓகேவா? எனக்கு ஓகேம்மா, ஓகே. அப்படி very beautiful your face madam, thank you. கண்ணு ரொம்ப புஸ் புஸ்ன்னு போயிட்டே இருக்கா? ரேவதி உடம்பை பாருங்கள். Okay, thank you.
ஓகே, நீங்கள் போய் தூங்குங்க, நான் கிளம்புறேன். பாய்.